அண்ணா, ஒரு சட்டை ஒன்று பார்க்கணும். என்ன தம்பி, சட்டையா? சரி, உங்கள் பேண்ட் சைஸ் சொல்லுங்க. அண்ணா, சட்டை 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 பார்க்கணும். அதான் தம்பி, சட்டை தான். உங்கள் பெல்ட் சைஸ் சொல்லுங்க. அண்ணா, சட்டை சட்டை சட்டை, பேண்ட்டு கிடையாது, சட்டை பார்க்கணும். தம்பி சரிதான், சட்டை எடுக்கலாம். உங்கள் பேண்ட் சைஸ் என்ன? என்னண்ணே வித்தியாசமாக கேட்கிய? எல்லாம் சட்டை எடுக்கணும்னா ஷோல்டர் சைஸ் தான் கேட்பாங்க, நீங்கள் என்னன்னா பெல்ட் சைஸ் கேட்கிய? ம், நீ சொல்கிறது சரிதான்ப்பா, நீ கேட்க சட்டை தான். நான் எது கேட்கணும்னா, நீ ஃபேண்ட்டோட ஹிப் சைஸ் சொன்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு ஷோல்டர் பெருசாக இருக்கும், ஹிப்பு சிறுசாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடுப்பு பெருசாக இருக்கும், ஷோல்டர் சிறுசாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தானே உனக்கு தேவையான சட்டையை கரெக்டாக ஃபிட்டிங்காக எடுக்க முடியும். தம்பி, உங்கள் பெல்ட்டு சைஸ் தெரியல, ஷோல்டர் சைஸ் தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டைக்கு ஒரு சைஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து எம் வரைக்கும், எல்லுல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்? சைஸா? அதெல்லாம் எனக்கு தெரியாதே. சைஸை பற்றி பிரச்சனை இல்லைப்பா. S, M, L, XL, double XL, triple XL, 4XL நிறையா சைஸ் இருக்கு. உனக்கு எது சரியா இருக்கோ பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோ. இவ்வளோ சைஸ் இருக்கோ? சரி, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் செக்குடு சட்டை எடுங்க, நான் போய் போட்டு பார்த்துட்டு வரேன். ஆ, இந்தா நீ கேட்ட செக்குடு பிளாக் அண்ட் ஒயிட் சட்டை போட்டு பார்த்துட்டு வா, ஃபிட்டாக இருந்தால் எடுத்துக்கோ. ஆ அண்ணா, இந்த சட்டை ஃபிட்டாக இருக்கு, இதை பார்சல் பண்ணிருங்க. தம்பிக்கு செக்குடு சட்டை ஒன்று பார்சல்.